Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு இருபதாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு பத்தொம்போது வசனங்கள். இயேசு எருசலேமுக்கு போகும்போது வழியிலே பனிரெண்டு சீசரையும் தனியே அழைத்து, இதோ எருசலேமுக்கு போகிறோம், மனுஷகுமாரன் பிரதான ஆசாரியரிடத்திலும் வேதபாரகரிடத்திலும் ஒப்பு கொடுக்கப்படுவார். அவர்கள் அவரை மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து அவரை பரியாசம் பண்ணவும் வாரினால் அடிக்கவும் சிலுவையில் அறையவும் புறஜாதிகளிடத்தில் ஒப்பு கொடுப்பார்கள். ஆகிலும் மூன்றாம் நாளிலே அவர் உயிரோடே எழுந்திருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாருங்க, இந்த வேத வசனத்தை எப்படி இதை சொல்லப்பட்டதுன்னா, இயேசு எருசலேமுக்கு போகும்போது வழியிலே பனிரெண்டு சீசரையும் தனியே அழைத்து, பாருங்க, சீசராக இருக்கிற அந்த பன்னெண்டு பேரை அவங்கள மட்டும் தனியே அழைத்து, ஏன்னா இயேசு எருசலேமுக்கு போகும்போது இயேசு எங்கே இருந்தாலும் கூட்டம், க்ரௌடு எல்லா இடத்துலையும் இருந்துகிட்ருக்கும். ஆனால் அந்த பனிரெண்டு சீசரையும் தனியே அழைத்து அவங்களுக்கு மட்டும் தெரிகிற மாதிரி ஆண்டவர் சொல்கிறாரு. என்ன காரியம் சொல்கிறாருன்னா, இதோ எருசலேமுக்கு போகிறோம், மனுஷகுமாரன் பிரதான ஆசாரியரிடத்திலும் வேதபாரகரிடத்திலும் ஒப்பு கொடுக்கப்படுவார். அவர்கள் அவரை மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து அவரை பரியாசம் பண்ணவும் வார்நாள் அடிக்கவும் சிலுவையில் அறையவும் புறஜாதிகளிடத்தில் ஒப்பு கொடுப்பார்கள். ஆகிலும் மூன்றாம் நாளிலே அவர் உயிரோடு எழுந்திருப்பார் என்றார். பாருங்க, ஆண்டவர் இனி நடக்கக்கூடிய சம்பவங்கள், ஆண்டவர் வந்த நோக்கம் என்ன, இந்த பூமிக்கு எந்த நோக்கத்திற்காக தேவன் வந்தார், வார்த்தையாகி தேவன் மாம்சமாகி இந்த பூமிக்கு வந்த நோக்கம் நிறைவேறுகிற தருணம், அது என்னென்னலாம் சம்பவிக்குங்கிறத தன் இருதயத்தை திறந்து சீசர்கள்ட்ட மட்டும் சொல்றார். பாருங்க, தனியே அழைத்து, சீசர்களை தனியே அழைத்து இனி மனுஷகுமாரனுக்கு நடக்கக்கூடிய காரியங்களை தன் இருதயத்தில் உள்ள எல்லாம் அதை திறந்து, இருதயத்தில் இருக்கிறதெல்லாம் திறந்து வெளிப்படையாக சீசர்கிட்ட மட்டும் பேசுகிறாரு. பாருங்க, இவ்வேளையில் ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் அநேக காரியங்கள், இனி உலகத்தில் நடக்கக்கூடிய காரியங்கள், இனி சம்பவிக்க போகிற காரியங்கள் நமக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார் இருக்கிறார். நாம் அவருடைய சீசர்கள், நாம் அவருடைய பிள்ளைகள். ஆண்டவர் நமக்கு மாத்திரம் உலகத்திலிருந்து, அதாவது அந்த இயேசு எருசலேமுக்கு போகும்போது வழியிலே வழியிலே பனிரெண்டு சீசரையும் தனியாக அழைத்து, அந்த கூட்டத்தை தனியாக அழைத்து, உலகத்தில் அநேக மக்கள் இருப்பாங்க, அநேக புறஜாதிகள் எல்லாம் எவ்வளோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்காங்க, ஆனாலும் சீசர்களாக்கப்பட்டவர்கள், சீசர்களாக ஆண்டவர் முன் குறித்தவர்களை தனியே ஆண்டவர் வேறு பிரித்து எடுத்து தன் இருதயத்தை திறந்து இனி நடக்கக்கூடிய சம்பவங்கள், காரியங்கள், இந்த உலகத்திலே அநேக காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் வருகை அதிசீக்கிரத்தில் இருக்கு. எல்லாம் வேத வசனத்திலே எல்லாம் நடக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் அந்த பூமியிலே இப்போது சம்பவித்து கொண்டிருக்கிறது. யுத்தங்களையும் யுத்தங்களையும் செய்திகளையும் கேள்விப்படுகிறோம். பூமி அதிர்ச்சி, இயற்கையின் சீற்றங்கள், மனிதருக்கு விரோதமாக மனிதர் பகை எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்தி கிறிஸ்துவோட ஆட்சி எல்லாம் சம்பவி அது நடந்தேறுவதற்கு எல்லாம் இப்போ ஆயத்த வேலைகள்லாம் நடந்திருக்கிறது. பாருங்க, இந்த காலகட்டங்களில் இனி என்ன சம்பவிக்கும் எல்லாமே ஆண்டவர் சீசர்கள்ட்ட வெளிப்படுத்துகிறார். நமக்கு இவ்வேளையில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். நாம் ஒரு உணர்வுள்ள இருதயம் அடைய வேண்டும். உணர்வுள்ள இருதயம் பாருங்க, இயேசு கிறிஸ்து அவருக்கு பாடுகளுக்கு உட்படுத்துவாங்க, அடிக்கப்படுவாங்க, நொறுக்கப்படுவாங்க, பரியாசம் பண்ணுவாங்க, சிலுவையில் அறையறதுக்கு சிலுவையில் அறைவாங்க. ஆனாலும் தேவன் மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்திருப்பார். பாருங்க, ஆண்டவர் உங்களோட என்னோடு பேசி கொண்டிருக்கிறார். நமக்கு அநேக பாடுகள் உண்டு, உபத்திரங்கள் உண்டு, நெருக்கங்கள், போராட்டங்கள். இந்த கடைசி காலகட்டத்தில் இருக்கிறோம். அநேக நெருக்கங்கள் இருக்கு, இடர்பாடுகள் இருக்கு. நாம் சுவிசேஷம் ஆண்டவர் அன்பை அநேகருக்கு எடுத்து சொல்லும்போது நம்மளை பரியாசம் பண்ணுகிற பரியாசம் பண்ணுகிற ஆட்கள் உண்டு. சிலுவையின் உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா இருக்கும், அதை விசுவாசிக்கிறவர்களுக்கோ தேவ பலனாய் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நாம் சிலுவையின் உபதேசத்தை நாம் அநேகருக்கு நாம் சொல்ல வேண்டும். அது நம்மேல் விழுந்த கடமை. ஒரு ஆத்துமா கூட கெட்டு போவது ஆண்டவருக்கு சித்தம் அல்ல. நாம் சுவிசேஷம் அறிவிப்பது நம்மேல் விழுந்த கடமை. நீங்கள் உலகெங்கிலும் போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே அவர்கள் ஞானஸ்நானம் கொடுத்து என்று ஆண்டவர் நமக்கு கட்டளையாக சொல்லப்பட்ட காரியம். நாம் சுவிசேஷம் அறிவிப்பது நம்மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. மக்களை சீசராக்க சொல்லி சொல்லியிருக்கிறார். விசுவாசிகளை ஆக்க சொல்லி சொல்ல, சீசராக்க சொல்லி. சீசர்களை ஆண்டவர் நேசிக்கிறார். சீசர்களை தான் தனியாக கூப்பிட்டு போய் அவர் இந்த பூமிக்கு வந்த காரியங்கள், நோக்கங்கள் அது நிறைவேறப்போகுது. நம்ம இப்போ அங்கே போகிறோம், இதெல்லாம் சம்பவிக்கும் ஆண்டவர் சொல்கிறார். நமக்கும் ஆண்டவர் இந்த உலகத்தில் நடக்கிற காரியங்கள் அதை எல்லாம் வெளிப்படுத்தாமல், அதாவது தேவனை நேசிக்கிற தேவன் யாரை அதிகமாக நேசிக்கிறாரோ அவர் இருதயத்தில் உள்ளதை வெளிப்படுத்துவார். அவர் அவர் வந்து தன் நடக்கக்கூடிய காரியங்களை நம்மளோட சொல்லுகிற தேவனாக இருக்கிறார், வெளிப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். உங்களுக்கு மறைக்காம நான் எதுவும் செய்ய மாட்டேன்னு சொல்றாரு ஆண்டவர்.
பாருங்க, அப்படிப்பட்ட தேவன் பாருங்க, அவர் மனுஷகுமாரன் பிரதான ஆசிரியத்திலும் வேதபாரத்திலும் ஒப்பு கொடுப்பார், ஒப்பு கொடுக்கப்படுவார். அவர்கள் அவரை மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து பரியாசம் பண்ணுவாங்க, வாரினால் அடிப்பாங்க, சிலுவையில் அறையும் புறஜாதிகளிடத்தில் ஒப்பு கொடுக்கப்படுவார்கள், ஒப்பு கொடுக்கப்படுவார், புறஜாதிகளிடத்தில் ஒப்பு கொடுக்கப்படுவார். ஆகிலும் மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்திருப்பார் என்றார். இது இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை. உயிரோடு எழுந்திருப்பார். பாருங்க, நமக்கு என்ன வேணால் நடக்கும், நமக்கு மரணம் எப்போ வேணாலும் சம்பவிக்கும். ஆனாலும் நாம் ஆண்டு வருகின் போது மரித்தவர்கள் முதலாவது உயிரோடு எழுந்திருப்பார்கள். நாம் ஆண்டவரை விசுவாசித்து இந்த பூமியில நாங்கள் வாழும்போது மேக ஆண்டவர் வருகை ரகசிய வருகின் போது மேகத்தின் மேலே ஆண்டவர் வருவார். அநேக தூதர்களோடு மேகத்தின் மேலே வந்து வரும்போது நாம் இங்கிருந்து பூமியிலிருந்தே நாம் அனைவரும் எடுத்துக்கொள்ளப்படும் பாத்திரமாக தேவனை அறிந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று யார் யாரெல்லாம் விசுவாச அறிக்கையிடுகிறார்களோ, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் இரத்தத்தினாலே என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ, இரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டார்களோ, வேத வசனம் ஆண்டவர் நமக்கு கொடு கொடுத்திருக்கிற விலை மதிக்க முடியாத கர்த்தருடைய வார்த்தையின்படி யாரெல்லாம் விசுவாசித்து இதை படிப்பது மட்டுமல்ல இதன்படி நடக்கிறார்களோ அவர்களை ஆண்டவர் ஆண்டவரை மேகத்தின் மேலே வந்திருக்கும் போது நம் நாம் ஒவ்வொருவரும் எடுத்துக்கொள்ளப்படுவோம். ரகசிய வருகின் போது நாம் எப்படி ஆண்டவர் மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்திருப்பாரோ நாமும் அவரோடு எழுந்திருக்கிறோம். பாருங்க, நாம் சிலுவையில் என்றோ நாமும் அறையப்பட்டாயிற்று. ஆண்டவர் சிலுவையில் அறையும் போது நாமும் சிலுவையில் அறையப்பட்டாயிற்று. நம்மளோட ஆத்மா சிலுவையில் அறையப்பட்டாயிற்று. நாம் இப்போது பிழைத்திருக்கிறது அவர் கிறிஸ்து நமக்குள் பிழைத்திருக்கிறார். பரிசுத்தாவினர் அவ நம்மளோட சரீரம் தான் பரிசுத்தாவினர் தங்குகிற ஆலயம். அவர் மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்திருப்பார் என்பது நாம் இங்கே ஞானஸ்தானத்திலே பார்க்கும்போது ஞானஸ்தானம் ஆண்டவரே ஞானஸ்தானம் எடுத்தார். ஏன்னா இப்படி எல்லாம் நீதி நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாக இருக்கிறதை சொல்லி அவர் ஞானஸ்தானம் எடுத்தார். அப்போ ஆண்டவர் வழியில் வருகிற நாமும் ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும். நாம் பாவத்துக்கு செத்து கிறிஸ்துவோட கூட அடக்கம் பண்ணப்பட்டு அந்த தண்ணீரிலிருந்து மூழ்கி தண்ணீரில் மூழ்கி நாம் எழும்பும்போது தேவனோடு உயிர் தெழுவதற்கு சமானமாக கிறிஸ்துவோடு உயிர் தெழுந்ததுக்கு சமாதானமாக இருப்போம். இப்போ நாம் ஆண்டவரோடு உயிர் தெழுந்திருக்கிறோம். நாம் இப்போது பிழைத்திருக்கிறது என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறோம். அல்லேலூயா. பாருங்க, பவுல் கலாத்தியர்ல சொன்னபடிதான், நாமும் வாயில அறிக்கையிட வேண்டும். நாம் ஆண்டவரோடு உயிர் தெழுந்திருக்கிறோம், உயிர்த்தெழுதலில் பங்கு பெற்றிருக்கிறோம். நாம் நம்மளுடைய சரீரத்தில் நம் சுயமெல்லாம் என்றோ செத் செத்தாகிவிட்டது. நாம் சுயம் சாம்பலாய் மாற வேண்டும். கிறிஸ்து நமக்குள்ளிருந்து அவர் நம்மளுடைய சரீரம் முழுவதும் அவர் எடுத்துக்கொண்டு நம்மளுடைய கண்ணுக்கு கண்ணாக இருக்கிறார், கைக்கு கையாக இருக்கிறார், காலுக்கு காயாலாக இருக்கிறார். நம்மளுடைய ஒவ்வொரு அவயங்களும் கிறிஸ்துவாக இருக்கிறார். நாம் என்றோ சிலுவையில் அறையப்பட்டாயிற்று. நம் சுயம் முற்றிலுமாக சாக வேண்டும். ஏசப்பா கிறிஸ்துவே, நீர் எங்களுக்குள்ளே இருந்து நீங்களே வாழுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நாம் ஒரு அர்ப்பணிப்போட இனி வரும் நாட்கள் எல்லாம் நாம் அந்த சிந்தையோடு இருக்க வேண்டும். அந்த சிந்தையோடு ஆம் அந்த சிந்தையோடு இருக்கும்போது ஆண்டவர் ரகசிய வருகையின் போது மேகத்தின் மேல் வரும்போது நாம் அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படும் பாத்திரமாக இருப்போம். உயிர்த்தெழுந்து உயிர்த்தெழுந்து இங்கிருந்து நாம் உயிரோடு எடுத்துக்கொள்ளப்படுவோம். நாம் அதற்கு முன்பு மரணம் சம்பவித்தால் ஆண்டவர் மேகத்தின் மேல் வரும்போது முதலாவது மரித்தவர்கள் உயிரோடு எழுந்திருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். அதற்கு பின்பு நாம் உயிரோடு இருக்கிற நாமும் அவரோடு எடுத்துக்கொள்ளப்படும் பாத்திரமாக மாறுவோம். நாம் இந்த சிந்தையோடு நாம் இந்த நாளை துவங்குவோம், ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே, நீ எவ்வளோ நல்ல தேவன் ஆண்டவரே. அப்பா நன்றி அப்பா, இந்த வேத வசனத்தின் மூலம் ஆண்டவரே ஆவியானவரே எங்களோடு நீர் பேசி கொண்டிருந்தீரே, நன்றி ஆண்டவரே. வேலை கூட ஆண்டவரே அப்பா, அக்டோபர் மாதம் ஆண்டவரே நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வர கிருபைக்காய் உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. இந்த பூமியில எங்களை எந்த நோக்கத்துக்கு படைத்தீரோ உம்முடைய சித்தம் உம்முடைய தீர்மானம் எங்கள் வாழ்க்கை நிறைவேற்றும் ஆண்டவரே. அப்பா உம்முடைய நீர் வந்த நோக்கம், அந்த பூமியில வந்த நோக்கம் அப்பா நிறைவேறக்கூடிய காலகட்டங்கள் நெருங்கும் போது சீசர்களை தனியே அழைத்து நீர் அப்பா இருதயத்தின் அப்பா எல்லாத்தையும் ஓப்பனாக இருதயத்தில் உள்ள பாரங்கள் எல்லாத்தையும் ஆண்டவரே செய்யக்கூடிய காரியங்கள் திட்டங்கள் எல்லாத்தையும் ஆண்டவரே சீசர்கள்ட்ட வெளிப்படுத்தினீர். அதுபோல ஆண்டவரே அப்பா நாங்களும் உம்முடைய சீசர்கள் ஆண்டவரே, எங்களை சீசர்களாக நீ முன்குறித்திருக்கிற ஆண்டவரே அப்பா உம்முடைய மனதின் விருப்பத்தின் ஏக்கத்தை எங்களுக்கு நீர் ஆண்டவரே அப்பா வெளிப்படுத்துகிற தேவனாக இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா. ஆண்டவரே மூன்றாம் நாளில் ஆண்டவரே தேவனே ஏசப்பா நீங்கள் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தீரே ஆண்டவரே அப்பா, அந்த ஆவிக்குரிய சிந்தையோடு நாங்களும் ஆண்டவரே மூன்றாம் நாளில் நாங்கள் உயிர்த்தெழுகிறதுக்கான எல்லா காரியங்களும் செய்வதற்கு ஆண்டவரே அப்பா அடிமை எங்களை பலப்படுத்துக்க ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே, பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா, மீதியா முழுதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் சமாதான தேவன் எங்களை சமாதானமாக நின்று போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய உயிர் தெழுதலில் பங்கு பெற்றிருக்க நாங்களும் ஆண்டவரே அப்பா எங்கள் ஒவ்வொரு பாக்கியவான்களாக பாக்கியவதிகளாக நீ வைத்து வைத்திருக்க கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரும் ஆண்டவரே அப்பா ஆவியானவரே இடைப்பட்டு கொண்டிருக்கிற ஸ்தோத்திரம். அவங்க உள்ளத்தில் ஏவுதலை தந்திரு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவனே உம்மை பற்றி அறிகிற அறிவிலே அப்பா இன்னும் வளர அப்பா எங்கள் ஒவ்வொருக்கும் விசேஷத்தை ஞானம் கிருபையில தந்து நடத்துறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
Praise the Lord. Thank you Jesus.